Guys, welcome back to Irfan Media two point two. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, ஆக்டர் ஷாருக் கான் சன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அரேஞ்ச் பண்ணியிருக்கான்னு சொல்லாங்க. அவருக்கு வந்து யார் கூட கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம மரீனா ஜெனிஃபர் அவங்க கூட வந்து கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லாங்க. சாரிக்கும் மரீனா ஜெனிஃபர் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்க ஒரு ப்ரைவேட் ரெசார்ட்டில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்வைட் பண்ணிட்டு வச்சிட்டாங்க. இவங்களுக்கு தொடர்ந்து அதாவது அஞ்சாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டானே சொல்லாங்க. செலிப்ரேஷன் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹெல்தி ஃபங்க்ஷன் நடத்தி ஒரு ஃபோட்டோஸ் வீடியோலாம் வந்து இணையத்தில் செமையெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. க்யூட்டான ஒரு கிஸ் பண்ணுற ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க. இது அவங்க டீம் சைட்லேருந்தே வந்து ஒவ்வொரு ஆளுகளாக ஃபோட்டோ வந்து வெளியே விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆக போகுது. அதான் ஆகஸ்ட் எட்டாம் தேதி சொன்ன மாதிரி கல்யாணம் ஆக போகுது. இதுவரை அவங்க கொண்டாடின ஃபங்க்ஷன் வீடியோவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் ஷேர் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லாங்க. மருதாணி வச்சு அந்த கொண்டாடி இருப்பாங்க பாருங்கள், அந்த இது ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட ஜோடி ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கணும்னு சொல்லி பக்கவாக பிளான் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஆக்டர் ஷாருக் கான் அவங்களே வந்து நிறைய டைம் சொல்லியிருந்தாங்க. அது இப்போ உறுதியாக இருக்குன்னு சொல்லாங்க. நம்ம சாரிக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் சீசன் த்ரீல வந்து கலக்கிட்டாருன்னு சொல்லாங்க. சீசன் த்ரீல வந்து வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் பண்ணார். அந்த இதுலேயே வந்து பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் உருவாச்சுன்னு சொல்லாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆகிறத வச்சு வாழ்த்துக்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஹல்தி ஃபங்க்ஷன் கொண்டாடும் போது அவங்க அம்மா நம்ம ஷாருக் கான் எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆன வீடியோ தான் இணையத்தில் சமாவையில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க. ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்து பார்த்து நம்ம ஷாருக் கான் அவங்க நான் அவங்க பையனுக்கு ஷாருக் கானுக்கு அவங்களும் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லாங்க. சாரிக்கு அவங்க பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவங்க பொண்ணுக்கும் மருமனுக்கும் மருமனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதாக பண்ணணும், எந்த விஷயம் குறை வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம ஷாருக் கான் அவங்க நம்ம மரீனா ஜெனிஃபர் அவங்களுக்கு வந்து பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லாங்க. ஏற்கனவே ஆல்மோஸ்ட்டு கல்யாணம் டேட் நெருங்க நெருங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு நைட் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. இதை அவங்கள்ட்ட சொல்லி நானும் ஷேர் பண்ண வந்தேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.